பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கு.
1000 ரூபா தர கொடுங்க. 1000 ரூபாய்க்கு இருக்கு. இப்படி போட்டா கொடுப்போம். கையமீன் கையமீன்
மீனோ
இந்த அதுக்குள்ளே மாதிரி மீன் கிடக்கு.
முழுக்க உடம்போட சேர்ற சாமான் தான் வச்சுக்கிறோம்.
இது கயல் மீன்.
3 கிலோவுக்கு மேல கிடக்கு.
கயல் மீன்.
என்னப்பா நாங்க எத்தனை வருஷமா வீசையை நம்பி இருக்கிறோம், மீன் எங்களுக்கு
டேங்கிள் மாதிரி கிடக்கு.
டேங்கிளில்
வளர்ந்த டேங்கிள். அது சந்தை கிடக்குற மற்ற மாதிரி கிடக்குற எப்படி ஊற்றி வைக்கிறீங்க? ரைட். இது நிமிந்து கிடக்கு, ஓடுற கடந்து நிற்கிறேன்.
நான் குழந்தை பிள்ளையில கொடுக்குறேன்.
அது பிரண்டு போய் கிடக்குற வரைக்கும் அப்படி தெரியும்.
நான் குழந்தை பிள்ளையில கொடுக்குறேன். சோத்தோட குழச்சி கொடுக்குற மீன் தான் கயல்.
என்னத்தோட?
சோத்தோட குழச்சி கொடுக்குற சீத்திர மீன் கயல் கீரை உண்டு.
வாங்க வாங்க வாங்க.
இப்படி போட்டா கொடுப்போம்.
இது ஐயா கேமீன் விற்கண்டா எவ்வளோ விலை போகும்? இது
இது 6500 இருக்கு.
எத்தனை கிலோ இருக்குது?
3.5 கிலோ கிட்ட.
பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கு. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காண்டு மீன்கள் நிறைய பிடிபடுது. மக்களும் வந்து வந்து வேண்டிக் கொண்டிருக்கணும். பாருங்க
அவன் எறிகிறான். அவன் எறியணுமே வேலை. பாலச்சந்திரன் என்ன 150 ரூபா விட்டுட்டு போறான்.
இந்த பகுதியில் பாருங்க 3 பேர் நிற்கணும். 3 அண்ணன் மாதிரி நின்று வலை வீசி கொண்டு நிற்கணும். அதை விட உதவிக்கு 2 பேர் நிற்கணும். அப்படியே அங்காலயம் பாருங்க, அங்காலயம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் நிற்கணும். இந்த இடத்துல நிறைய பேர் வந்து வந்து மீன் பிடிக்கிற வளமை. இந்த நாவற்குழி பகுதி, அதை விட இந்த சாவச்சேரி பகுதி, இந்த இடத்த அண்டின இடங்கள் இருக்கிற நிறைய பேர் இங்கே வந்து மீன் பிடிக்கிற வளமை. இந்த இடத்துல பாருங்கோ, நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். நிறைய பேருக்கு பிடிச்ச மீன்கள் இருக்குது பாருங்க. பாருங்க பிடிச்ச மீன் எல்லாம் இருக்குது பாருங்க.
நாங்க வீரரா கூட பாப்போம் கடிக்குது ஒன்று.
4 கிலோ நிற்கும்.
நீ அவசரப்பட்டு நானும் இல்லை அறிய முடியாது. நீ அறிகிறானோ நானும் அறிய முடியாது. பெரிய பெரிய எவ்வளோ மீன்.
அருண் ஓடியா.
என்ன
இந்த பகுதியில் நிறைய பேர் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்தில் நிறைய பேர் வந்து மீன் பிடிக்கிற வளமை. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து பார்க்கவும் பாருது. மீனை வேண்ட வரையும் பாருங்கோ. ஏனேன் வீதி இதால் வந்து அதிக அளவில் மக்கள் போகிறது கூட பாருங்கோ. அப்போ இதால் வந்து பாருங்க போகிற மக்கள் எல்லாருமே வந்து வந்து இந்த மீனை வேண்டி கொண்டு போயினோம். இப்போ இங்கே வந்து மீன் பிடிக்கிற இந்த ஆட்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். ஏன்னு சொன்னால் பிடிச்சி கொண்டு நிற்கவே இவ்விடத்துல மீனை வரையில் எடுத்து கொண்டு நிற்கவே இந்த வீதியால் போகிற மக்கள் எல்லாம் வந்து மீனை வேண்டினோம் பாருங்கோ. தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து வந்து வேண்டினோம். நிறைய வாகனங்களை வந்து நிறைய மக்கள் மீனெல்லாம் வேண்டி கொண்டு போயினோம்.
கையில குத்துதுடா மீன்,
அந்த ஜூம் பண்ற குறையா என்ன
கையில குத்துதுடா.
மீனை இப்படி அமர்த்தி பிடிக்கணும்.
சிலாப்பி ஐயா, சிலாப்பி
நல்ல ருசியா இருக்கும்.
எல்லாம் மீன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எல்லாம் உடம்புக்கு சத்து மீன் எல்லாம்.
முட்டை போட்டுட்டு முட்டை பொரியை போட்டுட்டு இதையும் கலந்து கொடுக்கணும்.
நாளைக்கு
நான் உள்ளாண்ட குளிர் தானே குடிக்கணும் போயிடாது. நான் போவேன்.
ஓ பெரிய சைஸ் தான், பெரிய சைஸில் விட.
இப்போ மழை காலத்தில் இந்த இடத்துல நிறைய பேர் தொழில் செய்வினோம் என்ன?
ஓ இல்லை, ஓ இந்த சீசன் இப்போ தொழில் செய்கிற சீசன் தான் பீச்சு வேலைக்காரன் இந்த சீசனில் தான் தொழில் செய்வான்.
ஆ ஆ செய்வினோம்மா.
எது மழை அடுத்த இது முடிஞ்சோன்னா அடுத்த சீசன் வரைக்கும் தான் தொழில் கொஞ்சம் இழுக்கும்.
இப்போ தொடங்கினா எத்தனை மாதத்துக்கு இங்கே செய்யணும்?
தொடங்கினா இப்போ மழை முடியும் மட்டும் ஒரு மாசி பங்குனி மட்டும் செய்வினோம்.
ஆ செய்யணும் என்ன?
ஓ மாசி பங்குனி மட்டும் ஒரு 3-4 மாதம் செய்வினோம் மழை.
இது என்ன இப்போ இந்த இங்கேருந்து யாரும் வந்து செய்யலாம் அப்படி இல்லாட்டி பிரச்சனை இல்லையா?
ஓ இவரையும் செய்யலாம். ஆனால் முக்கியமாக வந்து இந்த நாக்குழியாக்காருக்கு தான் இந்த சங்கம் இருக்கு.
ஆ ஆ சங்கம் இருக்கா?
நாக்குழி பக்கத்தில் கிராமத்து மக்கள் நாக்குழி சங்கம் இருக்கு.
ம்.
அதே எல்லா இடமும் வந்து செய்கிறாங்க.
ஒரு முக்கியமான இடம் தானே, நிறைய மக்கள் வந்து பார்த்து பார்த்தெல்லாம் வேண்டி கொண்டு போயிடும் என்ன?
ஓ ஓ இது ஒரு நேரத்து, இது ஒரு நல்ல ஒரு பிளேஸும் நல்ல ஒரு இடமும் தான்.
ஓ நான் குளிப்பாலம் என்ன?
ஓ இது நாக்குழி பாலம், ஏனியன் ரோட் பாலம். மற்ற அங்கால இருக்கிற கரிப்பாலம், ஸ்கீமுக்கு இருக்கிற கரி.
ஆ இப்போ நான் கூட இப்போ இதால் போய்க்கலாம் பார்த்துட்டு வந்தான், நிறைய மீன் கிடந்து அப்படி பார்த்தா வந்தான்.
மீன் இறங்கிச்சுண்டா தொழில் மீன் இதை பார்க்க மாட்டீங்க. மீன் இறங்கிச்சுன்னா பீச்சு வேலைக்காரர் இந்த ரோட்டு ஃபுல்லாக மீனாக தான்.
ஆ இப்போ அங்கால இருந்து இங்கே அப்படி இங்கே போகும் தண்ணி தண்ணி.
எது இது இங்கே அப்படியே கடலுக்கு போகுது.
ஆ
இப்போ இங்கால தொண்டமனார தண்ணியில் அப்படியே வந்து கோப்பாய்க்கால வந்து அப்படியே வந்து அப்படியே கடலுக்கு போகுது.
ஆ ஆ
இங்கால தண்ணி இப்போ இதுக்கு கூடி இது வந்து நல்ல நீர், இது வந்து கடல் நீர்.
ஆ
அந்த அளவு தாடி கிடக்கு ரெண்டு அங்கே மஞ்சள் கட்டை, நல்ல நீருக்கும் கடல் நீருக்கும்.
ஆ
அந்த அளவை பார்த்து நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லணும், எவ்வளோக்கு வந்திருக்கு, என்னென்ன அளவுகளில் நிற்கிறேன்னு கேட்கணும்.
ம்.
நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
இப்போ நீங்கள் இரவும் ஜானோ?
நான் நைட் அவர் பகல் அந்த நிற்கிற பின்னுக்கு நீல ஷர்ட்டோட ஷர்ட்டை திறந்து விட்டோம் தடிய.
ஆ ஆ வர வர.
அவர் பகல், நான் நைட்.
ஆ அப்படியா?
இப்போ அவர் வந்து இப்போ புதுசாக வந்தவர், அவருக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக இப்போ நான் பகலில் சும்மா நிற்கிறது.
ஆ
நான் பக்கத்தில், அவரும் பக்கத்தில், நானும் நான் கொழி அவர் அரியால விடத்து ஜூதாவில் இப்போ எங்கட கொடிகளோட தொழில் செய்யல.
ம். ஆ
நான் இப்போ எனக்கு டியூட்டி இல்லை.
ஆ. இது என்ன இது ஆழமோ?
ஆழம் என்று சொல்லிடலாது. இப்போ வெள்ளத்துக்கு ஆழமாக இருக்கும், மற்றபடி இந்த அளவு தான் தண்ணி.
ஆ ஆ ஆமாடா.
நோமா இடுப்புக்கு மேலே இருக்காதானே.
ஆ
இப்போ தண்ணி மழை வந்து வெள்ளம் வர்றபடியாக தான் ஆழமாக இருக்கு.
ஆ அப்படி.
சேர்ந்து நோமலுக்கு வந்து அந்த தூண் இருக்கல்லோ, அந்த தூணு கீழே தான் நிற்கும்.
ஆ ஆ
அந்த தூணு இப்போ எழும்பிட்டு இப்போ தூண்லேருந்து ஒரு 2 அடி நிற்குது.
ஆ.
500 ரூபாய் எப்படிம்பா வை, 1000 ரூபாய் எப்படிம்பா வை, எல்லாத்தையும் கலந்து 1000 ரூபாய் கொடுங்க. 1000 ரூபாய்க்கு எடுத்து உங்களோட பேக்கை தான்
பெரிய மீனா பிடிக்கணும்.
என்ன பேக்கோட வேணும். பேக்கெட்
பாருங்க, இந்த பகுதியில் வந்து மீன் பிடிக்க பிடிக்க உடனுக்குடனே வந்து மக்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டு போயினோம். ஏன்னா இந்த இடம் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி தான் ஏனையும் வீதி பாருங்கோ, அதெல்லாம் மக்கள் அடிக்கடி போக்குவரத்து நடக்கும். வந்து வந்து உடனுக்குடனே மீன் பண்ணி கொண்டு போயிடும். இந்த இடத்துல பாருங்க வேண்டினோம்.
நேரங்கள் ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு மீன் பாரம். எவ்வளவு உங்களுக்கு எவ்வளவு தேவை? கரையா போட்டிருக்க. இந்த புல்லு தான் கெட்ட சாமான் விலைக்கு பெரிய கிளை சிக்கப்பட்டு முதல்ல மீன் எடுக்கிறதையும் பார்த்தா புல்லு.
ஆ சிக்கெடுக்கிற பெரிய வேலை என்ன?
புல்லு தான் சிக்கல். மீன் எடுக்கிற மாதிரி புல்லை தான் எடுக்கும். வெளியே பழதாக்கி.
இந்த இடத்துல வேறங்கோ ஒரு அண்ணா மீனை கொண்டு வர வேறங்கோ. என்னடா மீன் கொண்டாக்க வந்து நிற்கிறோம். அதே காட்டுக்கு இந்த மீனை கொண்டு வர.
கயல் கயல்.
என்ன விலை? என்ன 1200 ரூபாய்.
சின்ன பேக் ஒன்று போட்டு
குட்டி போட்டு போட்டு.
இப்போ இங்கே பிடிக்கிற மீன் ஐயா இப்போ சாதாரணமாக இதில் போகிற ஆக்களை பார்த்து வேண்டு போயினோம்.
ஓ ஓ
மற்றபடி என்ன மாதிரி எங்கே வச்சு விற்பிய?
வந்தால் சில நேரத்தில் சந்தைக்கே கொண்டு போவாங்க. சில நேரத்தில் ஆக்கள் வியாபாரிகளும் வந்து எடுப்பாங்க.
ஆ இந்த ரோட் சைடில் விந்தரங்களை போட்டு அப்படின்னு இருக்கேன்.
ஓ ரோட்டு வழியை வச்சு விற்போம், ஓ விற்பாங்க.
அதை வேறு விருப்பம் வேணும். இப்போ நார்மலாக வந்து எவ்வளோ ஐயா இப்போ குடிப்பீங்க இந்த சாதாரண மீன் இப்படி வரைக்க?
இது வந்து இந்த மீன் வந்து கொடுக்குறது வந்து இப்போ ஒரு கிலோ ஒரு 300 ரூபாய்க்கு மீன் பண்ணாங்க என்றால் எப்படியும் ஒரு கொடுப்போம், மலமாக கொடுப்போம், ஆக்களுக்கு 5 கிலோ கொடுப்போம்.
ஆ பர்றா பொறுத்து கூட கொடுப்பீங்க.
மற்ற நல்ல மீன்கள் என்றால் தான் கொஞ்சம் விலை.
கொஞ்சம் பிரியாணி.
இந்த பாருங்க, அதில் கயல் மீன் பட்டுச்சு.
ஓ
அந்த மீன் தனியாக இப்போ விற்கிறேன்டா 6500 ரூபாய்க்கு விற்கிறேன்.
எத்தனை கிலோ அது?
அது 3 கிலோ வரும், 3 கிலோ வரும்.
3 கிலோன்னு. இப்போ சாதாரணமாக வந்து ஐயா பெரும்பாலும் இப்போ எங்கே பார்க்க போனாலும் அதிகமாக அப்படி வர்ற மீன் வந்து இந்த சிலாப்பின்றதான் என்ன, அதான் அப்படி வர்ற உடனே.
சிலாப்பி தான், சிலாப்பி அதான் புடி வரும்.
இப்போ அதை விட நல்ல இப்போ நல்ல மீன் சொல்லிக்க கய மீன் சொல்கிறீங்களானே, அதோட வேறு என்ன மீன் இப்படி ஒரு நல்ல மீன்?
ஓ முரல், மற்றது சிறையா, மற்றது இது விழா மீன்,
ஆ ஓ அதெல்லாம் வந்து இந்த இதே மாதிரி நிறைய அதாவது கொஞ்சம் தான்.
அதுகள் வராது. அதுகள் வந்து இந்த ஒரு நீரை பொறுத்து தான்.
ஆ நாகுலிருந்து மீன் பாருங்கோ.
அருண் அருண்
இது வந்து என்ன சிலாப்பி மீனா என்ன? இதான் கூடுதல் எல்லா இடத்தையும் இப்படி விடுமே என்ன?
இது வந்து பிள்ளைல வெத்தோட இது வந்து ஐரியன் இருக்கு.
ஓ ஆ
கூட விடும்
இவர் தான் சிலாப்பி வீசிக்கின்றிருக்கிற. இப்போ என்னண்டா
இல்லை, அடிச்சவங்களாம்
ஆ
வேற வழி வாடுங்க அண்ணா, பிரச்சனை.
அடிச்சாக்கெல்லாம் கூட தான்.
இந்த அண்ணன் அந்த அண்ணன் இப்படி ஒரு பெரிய மீன் உண்டு, காய மீன் உண்டு.
அருண் அருண் அருண்
அது அடிக்கடி வராது, நிறைய வராது என்ன?
அது ஒன்று ரெண்டு தான் பேரும்.
ஆ
அருண்.
அது நிறைய பொறுமையான தான். அந்த நேரம் நிற்கிறேன்.
ஓ
அவர் டைம் தான் ஏறிய நிற்கிறேன், பெரிய நிற்கிறேன்.
காய மீன் தான். ஆ வெயிட் பண்ணுறார். என்ன மேலண்டு பார்க்க தெரியுமோ?
அவர் தெரியும்.
ஆ பாருங்க அந்த தண்ணி இங்கால என்ன மாதிரி அப்படியே பாருங்க. இங்கே இருந்து மூவி அப்படியே இங்கால விழுகுது பாருங்கோ. நிறைய பேர் நிற்கணும் இந்த இடத்துல. இந்த இடம் வந்து நீ ஒரு 2-3 மாதத்துக்கு இந்த பகுதியில் நிறைய பேர் வந்து மீன் பிடிக்கணும். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு முக்கியமான இடமா இருக்குது. இந்த இடத்துல வந்து அதிகமாக மீன் எல்லாம் பிடிபடும். நீங்கள் பார்த்துருப்பீங்கள். பாருங்க.